Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
சார், பாமகவினுடைய தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி அவர்கள் நீக்கப்பட்டு நானே தலைவர் பதவி வைக்கிறேன்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? குறிப்பாக வட மாவட்டங்களில் இது நாம் தமிழர் சாதகமான சூழலை இது ஏற்படுத்துமா?
நாம் தமிழருக்கு சாதகமான சூழ்நிலை பை டிஃபால்ட் ஆஃப் அதர்ஸ் தான் சீமான் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. சீமான் எல்லா தமிழ் ஜாதிகளுக்கும் பொதுவானவர் தான், வன்னியர்களுக்கும் பொதுவானவர் தான். ஸோ இந்த இதில் சீமான் வந்து அவர் அதை என்னை பொறுத்தவரை டாக்டர் ஐயாவும் அன்புமணியும் சமரசமாக போகணும், டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களை அன்புமணி ஏற்றுக்கிட்டு போகணுங்கிறது தான் நம்மளோட ஒரு பார்வை. இது சீமானுக்கு என்ன லாபத்தை கொடுக்குங்கிறது நாளைக்கு பாமக எடுக்கக்கூடிய முடிவு, அரசியல் முடிவை பொறுத்து இருக்குது. பாமக திமுக கூட்டணிக்கு ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார். ஆச்சரியமா இருக்கு.
திமுக கூட்டணிக்கு
எஸ்,
என்டிஏல இருந்து திமுகவுக்கு சார் போறாங்க. அவங்க அதிமுகவுக்கு வருவாங்கன்னு நீங்க சொன்னா கூட நம்ம அதை பொருத்தி பார்க்க முடியுது. திமுக
ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாருங்கிறதுமே நீ உணர்ச்சி வசப்படுறதில்லை, அரசியல் விமர்சகர்களே உணர்ச்சி வசப்படுறான். ஆப்ஷன் ஓப்பனுங்கிறது பாசிபிலிட்டிஸ் தான். அதில் நேற்று கூட ஒரு லெஸ் இன்ஃபார்ம்டு அரசியல் விமர்சகரும் உணர்ச்சி வசப்பட்டுட்டார். ராமதாஸ் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டார், அதான் உண்மை. ஏன் அந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறாருன்னா, அதிமுக அலையன்ஸில் அவர் ஜெயித்தது அஞ்சு சீட், எடப்பாடி சிஎம்ங்கிற லெவலில் கொங்கு மண்டலத்தில் உள்ள நாலு, ஒன் இயர் ப்ளஸ் கொங்கு வேளாளர், மயிலத்தில் உள்ள ஒரு சீட்டு கொஞ்சம் ஓட்டில், இந்த இவ்வளோ சீட்டு தான் ஜெயித்தது. அதுவும் பறையர் ஓட்டுக்களை மயிலத்தில் சீமான் பிரித்ததுனால தான் அந்த சீட்டு ஜெயித்தாப்புல. அந்த ஓட்டும் திருமாவளவன் ரூட்டில் கன்சால்டேட் ஆகிருக்கும்னா ஜெயித்திருக்க முடியாது. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அதிமுக கூட கூட்டணி போனால் பாமகவுக்கு எதிராக ஒரு போலரைசேஷனை ஸ்டாலின் ஈஸியாக பண்ணிடுவார். தேமுதிக வந்து இப்போ ஸ்டாலினை நோக்கி நகர்றாங்க,
தேமுதிகவும்
பட்ஜெட்டை பாராட்டிட்டாங்க. தென் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில் சரியான நடவடிக்கை எடுக்கிறதாட்டு விஷயம் சொல்கிறாங்க. அவங்களுக்கும் இதே பிரச்சனை தான். எடப்பாடியை வச்சு சீட் கன்வெர்ட் ஆகாது,
ம் ம் ம்
எடப்பாடியை வச்சு சீட் கன்வெர்ட் ஆகாது. ஸோ அவங்களும் திமுக நோக்கி நகர்றாங்க. ராமதாஸும் அவங்க திமுக நோக்கி நகர்ந்து நகர்ந்துட்டாங்கன்னா நமக்கும் சீட் கன்வெர்ட் ஆகாதுன்னு திமுக நோக்கி நகர்றாரு. காரணம் என்னன்னா, அதிமுக கூட்டணியை தான் ராமதாஸ் வந்து விரும்பியிருந்தார்.
ம்
காரணம், திமுக வந்து பாமக கூட்டணி மேலே பெரிய ஒரு அபிப்பிராயம் இல்லை. தொடர்ந்து பாமக இல்லாமலே திருமாவளவன் வச்சு ஜெயித்துட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது இதுவே போதுங்கிற லெவலில் தான் அவங்க இருந்தாங்க.
திமுக இருப்பாங்க
இந்த கட்டத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ராமதாஸுக்கு பார்கெனிங் அடிக்கிறதுக்கு பாஜக போய் பார்த்தாரு. ராமதாஸ் வந்து திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிட்டாருன்னா பொதுக்குழு செயற்குழு மூடி கடைசியாக கூட்டணி முடிவு பண்ணோம்னா எல்லா ஆப்ஷனும் ஓப்பன் தான். தேமுதிகவுக்கும் எல்லா ஆப்ஷனும் ஓப்பன் தான். மக்களவை தேர்தலில் பாமக வந்து திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணாங்களா இல்லையா? பண்ணாங்க பண்ணாங்க பத்தொன்பது
சார். ஆனால் நீங்கள் வந்து ஒன்று அவங்க பா இப்போ பாஜக கூட போகிறாங்களா இல்லை இங்கே போகிறாங்களான்னு தான் ஒரு பெரிய டிஸ்கஷன் இருந்துச்சு. நைட்டோட நைட்டாக அவர்கள் வந்து பாஜக பக்கம் போனாங்கன்றதை நம்ம பேசணும்.
அது திமுக வந்து விடுதலை சிறுத்தைகள் தான்னு கஸ்டல் கிளியராக முடிவான பிறகு அது அவங்களுக்கு இதை வந்தாங்க. ஆட்சிக்கு வந்த திமுக கிட்ட நெருங்கி போனாங்களா இல்லையா? பத்திரிகைகளில் திமுக பாமக கூட்டணி செய்து வந்ததா இல்லையா?
ம் வந்துச்சு.
எல்லாத்துக்கும் மேலே ஈரோடு கிழக்கு எலெக்ஷன் நடக்கும்போது ஸ்டாலினை வந்து பாமக தலைவர்கள் பார்த்தாங்களா இல்லையா? ஜி கே மணி அண்ணன் கல்யாணத்துக்கு முதல்வர் பெரிய முக்கியத்துவம் கொடுத்து வந்தாரா இல்லையா?
ஆமாம்.
அது குடும்பத்தில் ஏதோ ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் தான், வந்தாரா இல்லையா?
ம் வந்தாங்க.
அவங்க நீங்கள் சொன்னதான் கரெக்டு. பாமகவை காட்டி அதிமுக, பாஜகவை காட்டி அதிமுக கிட்டையும் அதிமுக காட்டி பாஜகட்டையும் பேரம் பேசினாங்க. கடைசியில் அதிமுக என்ன ஆஃபர் கொடுத்தாங்க நமக்கு தெரியாது. பத்து சீட்டுங்கிற குறைஞ்ச ஆஃபருக்கு பாஜக கிட்ட அவங்க செட்டில் ஆனாங்க. இது மிக குறைஞ்ச ஆஃபர். இப்போ பாஜகவை காட்டி அதிமுக பேரம் பேச முடியாத ஒரு நிலைமை வந்துட்டு
ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க?
அதிமுகவுக்கும் பாஜகவுக்குமே ஒரு நட்பு வந்தாச்சு. பாஜகவை பாமகவோட பெருசா மதிச்சு அதிமுக முடிவு முடிவு போயாச்சு. விஜய் கட்சியோட பலம் நிரூபிக்காத விஜய் கட்சி, அது நான் அவங்க என்னவோ சரி விடுங்க, அது கன்ஃபார்ம்டு நியூஸ் கிடையாது, அதில் ஒன்றும். தென் பாமக இவங்களை விட பாஜக பெருசுன்னு அவர் அங்கே பையாச்சு.
செகண்டரி ஃபோர்ஸாக பாமக மாறிட்டாங்களா இப்போ இந்த அலையன்ஸில் அதிமுக பொறுத்த அளவில்?
பேரம் பேசுறதுக்கு இன்னொருத்தரை காட்ட முடியாது. அவரே பாஜக கூட போயிட்டாருன்னா பேரம் பேசுறதுக்கு இன்னொருத்தரை காட்ட முடியாது. திமுக பாமக அதுக்கு திமுக ஆப்ஷனும் எங்களுக்கு ஓப்பன்னு வராங்க. நான் சொன்னா கரெக்டாக இருக்கும் பாமக பொறுத்தளவில்.
சார் ஒருவேளை இதுவும் நாங்கள் திமுக கூட போயிடுவோம்னு சொல்லி அந்த அதிமுக கூட்டணியில் பேரம் பேசுறதுக்கான வாய்ப்பாக இருக்காதா?
கண்டிப்பா பேரம்னு வரும்போது எந்த சைடும் அது முடியலாம். பட் பேரம் இல்லாமல் அரசியல் இல்லை. திமுக அணி ஒரு இன்டாக்டா ஒரு இதில் அப்படி செட்டில் ஆகி போயிட்டாங்க. திருமாவளவன் பேரம் பேச முயற்சி பண்றாரு, அவருக்கு வந்து சூழ்நிலை அமையலை, அவர் தெளிவாகவே இன்டாக்டாக போயிட்டு இருக்கிறாரு. காங்கிரஸுக்கும் இருபது சீட் ஆஃபர் எடப்பாடி கொடுத்தாரு, அது ஒரு போஸ்ட் தான் இது சீட்டுன்னு காங்கிரஸும் அங்கே போகலை. இதில் பெரிய ஒரு கான்செப்ட் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாருக்கு நாம் கொடுத்த ஒரு கான்செப்ட் தான். நாம் வந்து ஜெயலலிதா அம்மையார்கிட்ட தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாமக வன்னியர் ஓட்டெல்லாம் அவங்ககிட்ட வந்துட்டு நகர்ப்புற வாஜ்பாய் ஆதரவு ஓட்டில் தான் ராமதாஸ் ஜெயித்தாருன்னு ஒரு கான்செப்டை கொடுத்து பார்க்கும்போது ஜெயலலிதா அம்மையார் ஒரு முடிவெடுத்தாங்க. என்ன முடிவுன்னா, ராமதாஸ் கலைஞர் ஒன்னா நின்னாங்கன்னா ஐம்பது சீட்டு வடக்க ஜெயித்துருவாங்க. அதிமுக பாஜக ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டாங்க, அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது கூட்டணி அறிவிப்பாட்டும் வரலாம். கூட்டணி அறிவிப்பா அது வந்ததுன்னா பாமக வந்து டேக் it or leave it ஆஃபருக்கு நிற்க மாட்டாங்க. அவங்க திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுவாங்க. திமுக ஆப்ஷனை அவங்க ஏன் ஓப்பன் பண்ணுவாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அதிமுக அணியில் அவங்க பெற்றது வெறும் அஞ்சு சீட்டு தான். வெறும் அஞ்சு சீட்டு தான் அவங்க ஜெயிக்க முடிஞ்சது. இப்போ அதிமுக அணிக்குள்ளே போனாங்கன்னா அதிமுகவுக்கும் அவங்களுக்கும் வந்து நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, மக்களவை தேர்தல் இதில் மோதல் வந்துட்டு எடப்பாடி இவங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். ஸோ பழைய அந்த ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குமாங்கிறது டவுட்டு. அந்த பகுதியில் திமுக எதிர்ப்புங்கிறத விட தொண்ணூத்தெட்டுல இருந்து தமிழ்நாட்டில் ரெண்டு மேட்டர் இருக்குது. ஒன்று இந்துத்துவா மதசார்பின்மை, பாமக பாமக எதிர்ப்பு. தொண்ணூத்தெட்டுல இருந்து தமிழ்நாட்டில் வந்த ரெண்டு ஒரு அரசியல் நிகழ்வு, முக்கியமான நிகழ்வு இது. திமுக அண்ணா திமுக போட்டியை தாண்டி இந்த ரெண்டு நிகழ்வும் தொண்ணூத்தெட்டாம் ஆண்டுல இருந்து பாமக அலைன்ஸில் ஜெயலலிதா அம்மையார் சேர்த்ததுலேருந்து இருக்கக்கூடிய நிகழ்வு, பாஜகவில் சேர்த்ததுலேருந்து இருக்கு. மக்கள் மத்தியில் இந்த ரெண்டு நிகழ்வும் அந்தந்த பகுதிக்கு தக்கன தெளிவாக இருக்குது. இப்போ சீமான் தமிழ் தேசியம் பிறமொழியாளர், அதுவும் மூணாவது ஒன்று வந்திருக்கு. இதில் சீமான் தமிழ் தேசியம் பிறமொழியாளர் அண்டர் கரண்ட்ல இருக்குது. அப்பரண்டா நமக்கு அந்த ஓட்டிங் பேட்டர்ன் தெரியல. But Christian Muslim stop Hindutva voting பேட்டர்னும் பாமக பாமக எதிர்ப்பு ஓட்டிங் பேட்டர்னும் தெளிவாக தெரியும். அப்போ பாமக எதிர்ப்பு ஓட்டிங் பேட்டர்ன் வந்து தன்னை வீழ்த்திடணும்னு ராமதாஸ் இங்கே நினைக்கிறாரு. இந்த இதுக்குள்ள அதிமுக ஓட்டு விழுப்புரத்தில் முப்பத்தாறு சதவீதம் கிடைச்சிருந்து, அதில் பன்னெண்டு சதவீத வன்னியர்கள் வந்து ராமதாஸுக்கு ஓட்டு போட்டாங்க. மற்ற மீதி இருபத்தி மூணு இருபத்தி நாலு சதவீத அதிமுகவினர் வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு தான் ஐயநாதன் சொன்னார், பலரும் சொன்னார். நான் தான் சொன்னேன் அது நடக்காது, போலரைசேஷன் தான் நடக்கும், சீமானுக்கு பழைய ஓட்டை எடுக்கிறதே கஷ்டங்கிறத நான் ஆணித்தரமாக சொன்னேன். ஏன்னா நான் சீமான் விஷயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கவனமாக இருந்தால் சொல்லுவேன். இருபத்தி மூணு சதவீத நான் வன்னியர் ஓட்டு வந்து மு க ஸ்டாலினுக்கு போயிட்டு, அப்போ அதிமுக அணியில் பாமக நின்னாலும் நான் வன்னியர் போலரைசேஷன் பாமகவுக்கு எதிராக தான் இருக்கும். இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு இதாட்டு ஏற்கனவே ஜெயித்தது அஞ்சு சீட்டை தான் ஜெயித்தார். அப்போ திமுக அணி என்ன பார்ப்பாங்கன்னா, அதிமுகவும் பாமகவும் நின்னா எத்தனை சீட்டு ஜெயிப்பாங்க, எத்தனை சீட்டு வின்னபிலிட்டி அவங்களுக்கு திமுக அணியோட அரித்மெட்டிக்கில் மேலே நிற்பாங்க. சேலம் முப்பத்தெட்டு ஒம்பது நாற்பத்தேழு அரித்மெட்டிக்கில் ஒரு நாலு தொகுதிக்கு மேலே மேலே வந்துடுவாங்க. தர்மபுரி அவ்வளவு தொகுதியிலுமே ஆல்மோஸ்ட் மேலே வந்துடுவாங்க, ஒரு அறுபது வேணா தப்போம். அடுத்து விழுப்புரம் பாதிக்கு மேலே வந்துடுவாங்க, சிதம்பரம் பாதிக்கு மேலே வந்துடுவாங்க, நாமக்கல், கள்ளக்குறிச்சி, இன்னும் அரக்கோணம் இங்கெல்லாம் கொஞ்சம் ஃபைட்டு ஒரு சில தொகுதிகளை பிடிச்சி எடுத்து ஃபைட் கொடுப்பாங்கன்னா ஒரு முப்பது நாற்பது தொகுதி அதிமுகவும் பாமகவும் சேர்ந்தா திமுகவுக்கு பாதிப்போம்னா, ஏன் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் வந்து ஐம்பது தொகுதி திமுகவும் பாமகவும் சேர்ந்தா பாதிக்குங்கிறதுக்காக அந்த ஐம்பது தொகுதியையும் எப்படி முறியடிக்குங்கிற சூழ்நிலையில் இருபத்தேழு சீட்டு பாமக கொடுத்து அந்த ஐம்பது தொகுதியும் காலி பண்ணாங்க. அதே ஸ்ட்ராட்டஜியை ஸ்டாலினும் எடுப்பாருங்கிற நம்பிக்கையில் ராமதாஸ் வந்து திமுக ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணுறார். அவர் வந்து என்டிஏ காட்டி அதிமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணியிருப்பார், அதிமுக போக தான் விரும்பியிருப்பார்.
ம் ம்
இப்போ அதிமுக பாஜகவும் சேர்ந்ததுனால அவருக்கு வந்து அந்த பாஜகவுக்கு விழுந்த ஓரளவு சிறிய எண்ணிக்கை ஜாதி வாக்குகள் கூட தனக்கு விழுமாங்கிற நம்பிக்கை அவருக்கு முழுமையாக இல்லை. அதிமுகவுக்கு விழுந்த வாக்கில் இருபத்தி மூணு சதவீதம் சீமானுக்கு கூட போகாமல் சீமானுக்கு ஒரு சதவீதம் தான் வந்தது. இருபத்தி நாலில் இருபத்தி மூணு உதயசூரியனுக்கே போயிட்டு. அப்போ வட தமிழக அரசியல் வந்து போலரைசேஷன் போலரைஸ்ட் பொலிட்டிக்ஸ் தான். அந்த போலரைஸ்ட் பொலிட்டிக்ஸில் நாம் எடப்பாடி கூட நின்று நமக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அஞ்சு தான் ஜெயித்திருக்கு, என் மேல் வாய்ப்பு இல்லை. அப்போ திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுவோம், திமுக ஆப்ஷன் நமக்கு நல்லா வந்தால் அதில் கூட போயிடலாங்கிறது அவருக்கு ஹோப்பாக இருக்குது. அதுதான் அவருக்கு அரசியல் நகர்வாட்டு அதில் தெளிவாக இருக்குது. அதைத்தான் கடைசி நேரத்தில் பொதுக்குழு கூடி முடிவு செய்வேன்னு சொல்கிறாரு. ஒருவேளையில் அமித்ஷா வரும்போது அன்புமணி பார்க்க போனால் அதை ராமதாஸ் விரும்பலை.
ம் ம் ம்
நம் நமக்கு வந்து இது சட்டமன்ற தேர்தல், எய்தர் டிஎம்கே ஆர் ஏடிஎம்கே, ஒருத்தரை காட்டி ஒருத்தர்கிட்ட பார்கெயின் பண்ண முடியும். அதிமுக காட்டி திமுக பார்கெயின் பண்ணிட முடியாது. திமுக காட்டி அதிமுக பார்கெயின் பண்ணுவோம். ஸோ நம்ம அலையன்ஸில் நம்ம டேக்கன் ஃபார் கிராண்டட் இல்லைன்னு முடிவெடுக்கணும். பார்த்து போய் ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஓட் டிரான்ஸ்ஃபரிங் ரொம்ப முக்கியம். எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, தெளிவாக இல்லை.
அதுக்கு இன்னொரு உதாரணத்தை கூட சொல்ல முடியும். சீமான் வந்து தன்னுடைய ஆதரவாளர்கள் இடும்பாவனம் கார்த்தியையும் வடி இவர் ராவணனை அனுப்பி ராமதாஸை பார்த்தபோது ஈரோ விக்கிரவாண்டியில் naam tamizhar உயர்ந்தது வெறும் ஒரு ஒரு சதவீத வாக்கு தான். நான் சொல்லிட்டேன் அது உயராதுங்கிறது தேர்தலுக்கு முன்னே நான் சொன்னேன். இப்பவும் எனக்கு கரெக்டாக அதை அசஸ் பண்ண தெரியும். பலருக்கும் திமுக அண்ணா திமுக போட்டின்னு தான் சொல்லுவாங்களே தவிர ஒரு பாமக பாமக எதிர்ப்பு, பாஜக பாஜக எதிர்ப்பு உள்ள வந்துட்டுங்கிறத பலரும் அது தொண்ணூத்தி எட்டுலேருந்து வந்துங்கிறத பலரும் உணர்ந்து பேச மாட்டாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சனால அந்த களத்தை நான் சொன்னேன். அதே அதே naam tamizhar வந்து ஈரோடு கிழக்கில் நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு இவர் சொன்ன பிறகும் எட்டு சதவீத வாக்கு உயர்ந்தாங்க. அப்போ அவங்க நிலைப்பாட்டுக்கு கிடைச்ச ஒரு வாக்காக தான் அதை பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது விக்கிரவாண்டி நமக்கு அதை காட்டிச்சு.
எடுத்துக்காட்டு
ராமதாஸும் அதை தெளிவாக உணர்றார். ஸோ பா பாமா பாஜகவா அதிமுகவானா அதிமுக தான். இப்போ பாஜக அங்கே சேர்ந்த பிறகு அவர் வந்து திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணி அரசியல் பண்றாரு. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
சார், அப்போ இது அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்க போகுதுங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒருவேளை அப்படி திமுகவினருக்கு ஒரு ஆப்ஷனை வந்து பாமக எடுத்தாங்கன்னா அப்போ விசிகவின் நிலைமை என்ன ஆகும்? அவர்கள் என்ன பண்ணுவாங்க?
விசிகாவை கன்வின்ஸ் பண்ணாமல் அங்கே எதுவும் நடக்காது. விசிகாவுக்கு வந்து பாஜக இன்க்ளூசிவ் அலையன்ஸில் போக முடியாது.
ம் கண்டிப்பாக.
அவங்க பாஜகவை எதுக்காண்டான்னு தான் நம்ம சொன்னோம், உங்கள் உங்கள் இது பாமக தான் சொன்னோம். பட் அவங்க கன்சிஸ்டண்டாக பாஜகவை எதிர்த்து அதனால பெரிய குட்வில்லும் மக்கள் மரியாதையும் பெற்றுட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்குள்ளே அவங்க சனாதன எதிர்ப்புன்னு பாமக வந்தாலும் அவங்க ஏற்றுக்கிட தான் செய்வாங்க. அவங்க அதை ஒன்றும் ரிவோல்ட் பண்ண மாட்டாங்க. இன்னும் வரலையே, வந்தால் நான் ரிவோல்ட் பண்ணிடுவேன்னு சொன்னால் எங்கே போய் நிற்பாங்க?
அதுதான் இப்போ கேட்குறேன், வேறு பிளேஸே அவங்களுக்கு இல்லாத மாதிரி இருக்கு இல்லையா?
சனாதன எதிர்ப்புக்கு நாங்கள் வரவேற்க தயாராக இருப்போங்கிற அறிக்கையை சொல்லுவாங்க.
அப்படின்னா அதற்காக பாமக எதிர்ப்பு கொஞ்சம் ஓர வச்சுக்கலான்ற மாதிரி அவர்கள் எடுப்பாங்களா?
உடனே ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அந்த சூழ்நிலைக்கு தக்கன அதை பண்ணுறாங்க. ரவிக்குமார் பேச்சில் சில எண்ணங்கள் சனாதன எதிர்ப்பு, அது ஆல் இந்தியா பேசிஸில் அதை பேசுகிறாங்கன்னா அவங்க அதுக்குள்ளே வந்து ரிவோல்ட் பண்ண முடியாது. அதை எதிர்த்துட்டு அவங்க போனாங்கன்னா தனியாக தான் இருக்கணும்.
நிச்சயமா. ஆமாம், விசிகாக்கு வேறு ஆப்ஷன்.
ஏன்னா பிஜேபி அலைன்ஸ்லேயும் போக முடியாது இல்லையா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
பிஜேபி அலைன்ஸ்லும் வட தமிழகத்தில் பெரிய வாக்கு பலம் இல்லை. காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலைன்ஸில் விசிகா இருக்கிறாங்க. பாமக வந்தால் அது இருக்கட்டு. பாமக வந்து ஒரு திமுக வந்து பாமகவை ஒரு அண்ணா திமுக பாமக பயன்படுத்தி நாற்பது சீட்டு ஜெயித்துருவாங்களா? அப்போ பாமகவுக்கு ஒரு பதினெட்டு சீட்டு நம்ம வின்னிங் அலையன்ஸில் பதினஞ்சு சீட்டு கொடுப்போம், அதுக்கு அவங்க சம்மதிப்பாங்கன்னா வரட்டுன்னு தான் அதை பார்க்கறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. ராமதாஸுக்கும் அது தெரியுது. ஸோ இந்த வின்னிங் அலையன்ஸில் போய் வின் பண்ணிட்டு அடுத்த கட்டத்தை பார்ப்போம்னு கூட அவர் நினைக்கலாம். எனிவே ராமதாஸுக்கு பார்கெனிங்க பாஜக கூட சேர்ந்து எடப்பாடி அடித்ததுனால சீமானை காட்டி பார்கெயின் பண்ணுறது கஷ்டம். திமுகவை காட்டியே பார்கெயின் பண்ணிடுவோன்னு அவர் தெளிவாக பார்கெனிங்காக பொதுக்குழு செயற்குழு கடைசியில் முடிவு பண்ணணுன்னா அதை எடுத்துட்டாங்க. இது வந்து தேமுதிகவும் அதே பார்கெனிங்கில் தான் இருக்காங்க. தேமுதிக வந்து பட்ஜெட்டை பாராட்டிட்டாங்க, சட்டம் ஒழுங்குல நல்லா இது பண்ணுறாங்க, நல்ல நடவடிக்கைன்னு சொல்கிறாங்க. காரணம் ஒம்பது சதவீத ஓட்டு தான் அதிமுக மத்திய சென்னையில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்க. தென் பதினஞ்சு சதவீத வாக்கு தான் திருவள்ளூரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து இருபத்தேழு சதவீத வாக்கு தான் கடலூரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தாங்க. முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சதவீதம் அங்கே விழுப்புரத்துலேயும் சிதம்பரத்துலையும் எடுக்கும்போது இங்கே இருபத்தேழு தான் எடுத்தாங்க. ஒன்லி ஒன் எக்ஸெப்ஷன் இங்கே விருதுநகர். ஸோ இவங்களுக்கும் எடப்பாடியை வச்சு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் இல்லை. கூடுதலாக இந்த அணிக்குள்ளே பாமக வந்தாலும் அந்த பாமக ஓட்டுங்கிறது அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ அவங்களும் அண்ணா திமுக ஆப்ஷனே ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஓகே,
ஸோ இதுதான் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியோட வீக்னஸ். பாஜக இருபது சதவீத ஓட்டை என்டிஏக்குள்ளே கொண்டு வந்து பார்த்துடலாம், அது ஒரு லாபமாக இருக்கும்னு அந்த இதுக்குள்ளே பாஜக போகிறாங்க. ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி பாஜக சென்ட்ரிக்காட்டும் அவங்களுக்கு குறவு தான். இருபது சீட்டில் நாலு சீட்டு தான் ஜெயித்தாங்க. சில சீட்டில் ரொம்ப மோசமாக ஜெயித்தாங்க. அது கன்னியாகுமரி சீட்டு இட்செல்ஃப் ஜெயித்தது, திருநெல்வேலி சீட்டு நயினார் நாகேந்திரன் அந்த இதுக்குள்ளே ஜெயித்தது. வேறு ரெண்டு சீட்டு அவங்க கன்வெர்ட் பண்ணி கொடுத்தது. ஸோ இந்த அலையன்ஸுக்குள்ளே வந்து பாஜக தாங்கள் மக்களவையில் வளர்ந்துருக்குன்னு அதிக சீட்டு வாங்கிட்டு போகலாம். அதை அது அவங்களோட முடிவாட்டு தெரியுது. சீட்டு பேரம் இருக்கும். இங்கே பாமகவும் தேமுதிகவும் அந்த இடத்துக்குள்ள மாறுபட்ட கருத்தில் இருக்கிறாங்க. எடப்பாடி சிஎம் சொன்னால் அது ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்காதுன்னு நம்புகிறாங்க. சீமானுக்கும் அவர் ஏபிசிடின்னு தனிச்சு போகிறாங்கனால அவர் கூட்டணி பற்றி பேச வேண்டாம். பட் அவரும் கூட்டணி போனாலும் எடப்பாடி பொறுத்தளவில் அவர் எடப்பாடி எதிர்த்து எட்டு சதவீத வாக்கு பெற்றாருங்கிறதும் எடப்பாடியை ஆதரவு கொடுத்து ஒரு சதவீதம் பெற்றாருங்கிறதும் சீமான் சென்ட்ரிக்காட்டும் இருக்குது. சீமான் சென்ட்ரிக்கா அதை நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலர் வந்து சீமான் இந்த கூட்டணிக்கு வராங்கன்னு சொன்னால் பிரயோஜனம் இல்லாத கூட்டணிக்கு வந்து சீமானுக்கு என்ன, அவருக்கு அரசியல் தான் போகுமே தவிர வரமாட்டார் பிரயோஜனம் இல்லாத கூட்டணிக்குங்கிறதுக்கு தான் ஆதாரத்தோடு நம்ம சொல்கிறோம். சீமான் திருச்சியில் வந்து ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை.
மாற்றாகாது.
ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், டிஎம்கே நாலு வரை ஏற்று தான் நம்ம அரசியல்னு தெள்ள தெளிவாக தெளிவுபட பண்ணிட்டார். பட் அதிமுக பேச்சாளர்கள் இங்கே அவர் வராரு இவர் வராரு எல்லாமே டேக்கன் ஃபார் கிராண்டட் மாதிரி இவங்க சொன்னால் அவங்க வந்துருவாங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதில் பிரயோஜனம் சீமானுக்கு தனிச்சு தான் சீமான் போறாரு, அதுல இருந்து மாற்றம் இல்லை. சபார்டினேட்டா எடப்பாடிக்கு போறதுல பிரயோஜனம் இருக்காதுங்கிறத வந்து விக்கிரவாண்டியையும் ஈரோடு கிழக்கை வச்சு நான் சொல்றேன். விக்கிரவாண்டியில் ஆதரவு கொடுத்தும் அதை பற்றி பேசியும் கிடைச்சது ஒரு சதவீதம் தான். ஈரோடு கிழக்கில் எடப்பாடியை எதிர்த்து அடிச்சு கிடைச்சதும் எட்டு சதவீதம். ஸோ சீமானை பொறுத்தளவில் தனிச்சு நிற்கும் போது இந்த பதினெட்டு சதவீத என்டிஏ வாக்கில் அது என்னமோ எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, முன்ன மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
ம் ம்
அதில் பெரும்பகுதி சீமானுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சீமான் தனிச்சு போனால் ஒரு பெரிய ஜம்பிங் கிடைக்குது. போலரைசேஷனில் சில சீட்டுகளும் வெற்றி வாய்ப்பு அவருக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. சீமான் துணிந்து தனிச்சு தான் போவாருங்கிறது என்னோட பார்வை.
ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி விஷயத்தில் பிரேமலதா முழுமையாக ஏற்றுக்கல. பாமகவும் எடப்பாடி ஆப்ஷனும் இருக்கும், திமுக ஆப்ஷனும் இருக்குன்னு தான் போகிறாங்க.
நிச்சயமா சார், பாமகவினுடைய அரசியல் நிலைப்பாடு குறித்தும் சமகால அரசியல் களம் குறித்தும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.